நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது அக்டோபர் மாதம் நான்காம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம் பிற்பகல் ஒரு மணி ஆகிறது. இப்போது பார்த்தீங்கன்னாக்கா நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கட்டாயமாக ஒரு பயணத்தை செய்தே தீர வேண்டிய நிலையில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இது அவசியமானதும் கூட, என்னை பொறுத்தவரையில் மிக முக்கியமானதும் கூட. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா என்னால் பிற்பகல் நேர காணொலியை ரொம்ப விரிவாலாம் பதிவு பண்ண முடியாது, மேலோட்டமாக தான் பதிவு பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு நிலையில் தான் இருக்கேன். நான் ஒரு வேளை இப்போ நான் சென்னையை ரீச் பண்ண பிறகு சென்னையில் கொளத்தூருக்கு தான் நான் இப்போ போக போகிறேன். கண்டிப்பாக அங்கெல்லாம் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும். ஆனால் நாங்கள் இப்போ போய் தான் ஆகணும், ட்ராவல் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் என்பது தமிழகத்திற்கு மிக சிறப்புமிக்க ஒன்றாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகம். கடந்த சில நாட்களுடன் ஒப்பிடுகையில் இன்று மழை பதிவாகக்கூடிய பகுதிகளின் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும். மழை பதிவாகக்கூடிய அந்த அளவு விகிதமும் அதிகமாக இருக்கும். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. டெல்டா பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. டெல்டாவின் கடலோர பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். கடந்த சில நாட்களாக நீங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தீங்க, புதுச்சேரி வரைக்கும் கூட மழையானது பதிவாகுது. கடலூர் மாவட்டத்தில் கூட சிறப்பான மழையெல்லாம் சில நேரங்களில் பதிவாகுது. ஆனால் மயிலாடுதுறை மாவட்டத்தில், அதே போல் காரைக்கால் மாவட்டத்தில், நாகப்பட்டினம் மாவட்டத்தில், திருவாரூர் மாவட்டத்திலலாம் மழை எப்பொழுது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. இன்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் டெல்டா பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. தஞ்சாவூர் மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. உட்பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். கரூர் மாவட்டத்தில், ஏன் பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. தென் உள் மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகலாம். சிவகங்கை மாவட்டத்தில், மதுரை மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். இப்போ விண்ட் கண்டிஷன்ஸை குறிக்கும் வகையில், அதாவது செயற்கைக்கோள் காணொலியை நான் இணைக்கல, செயற்கைக்கோள் படத்தை தான் நான் வந்து இணைச்சிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வட கடலோர மாவட்டங்களில், குறிப்பாக வடகோடி கடலோர மாவட்டங்களுக்கு வடக்கிலிருந்து காற்றானது வருகிறது. வடமேற்கு திசையிலிருந்து காற்று வரும்பொழுது திருவள்ளூர் மாவட்டத்திற்கு, ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு, அதே போல் வேலூர் மாவட்டத்திற்கும் சாதகமானதாக தான் இருக்கும். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் அதுதான் நிகழ இருக்கிறது. நேற்றைய தினமே விழுப்புரம் மாவட்டத்திலாம் ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். நேற்று இரவே என்னால் பதிவு பண்ண முடியல. நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியை கூட என்னால் பதிவு பண்ண முடியல. ஸோ காரணம் என்னென்னு சொன்னால் அது லென்த் ஓடி ஓடிக்கிட்டே இருக்கும்னு வச்சுங்களேன். பட் ஒரு முக்கியமான ஒரு ஒரு எமர்ஜென்சியான சுச்சுவேஷன்னு சொல்லலாம். ஸோ அதனால் நான் வந்து ட்ராவல் பண்ணி தான் ஆகணும். இந்த நேரத்தில் இந்த பதிவை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகவும் பதிவு பண்ணேன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த மழை தொடர்பான எச்சரிக்கைகளை வழங்குறதுக்காகவும் நான் பதிவு பண்ணியிருக்கேன். கடலூர் மாவட்டத்திலும் மழை பதிவாகலாம், விழுப்புரம் மாவட்டத்திலும் மழை வந்து பதிவாகலாம். செங்கல்பட்டு மாவட்டத்தில், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில், புறவழிச்சாலை பகுதிகளில், திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளில், ஜவ்வாது மலை பகுதிகளில், திருப்பத்தூர் மாவட்டத்தில், இன்னும் நான் மாவட்டம் மாவட்டமாக சொல்லிட்டு இருந்தேனாக்கா லிஸ்ட்டு பெருசாகிட்டே இருக்கும். நீங்கள் பொதுவாக பொத்தாம் பொதுவாக உட்பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். வடகடலோர மாவட்டங்களிலும் பல இடங்களில் மழையானது பதிவாகலாம். டெல்டாவிலும் மழையானது பதிவாகும். வடமேற்கு உள் மாவட்டங்களில் கூட மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி மாதிரியான மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். மேற்கு உள் மாவட்டத்தில், அதாவது நம்ம ஈரோடு மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், நாமக்கல், சேலம் மாவட்ட பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மழையானது பதிவாகலாம். அதே போல் கரூர் மாவட்டத்தில் மழையானது பதிவாகலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிறைய இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ எப்படி இருக்குங்கிறத நீங்களே பாருங்கள். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை மழை அளவுகளை பொறுத்தவரையில் வானூரில் எண்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது விழுப்புரம் மாவட்டத்தில். இதற்கு அடுத்தபடியாக குடுமியான்மலை புதுக்கோட்டை மாவட்டம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், எம்ரால்டு நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், அவலூர்பேட்டை விழுப்புரம் மாவட்டம் ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர், பணப்பாக்கம் ராணிப்பேட்டை மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், புதுக்கோட்டை மாநகராட்சி புதுக்கோட்டை மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், வல்லம் விழுப்புரம் மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், விழுப்புரம் மாநகராட்சி விழுப்புரம் மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர். இந்த மாநகராட்சி அதை அனௌன்ஸ் பண்ணலையா? சரி, வெயிட் பண்ணுவோம். குடிதாங்கி கடலூர் மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கடலூர் மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், சோழவரம் திருவள்ளூர் மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், அரியலூர் கேம்ப் ஏரியா கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், கடலூர் ஐஎம்டி கடலூர் மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், அரியலூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் இது வந்து கேசிஎஸ் மில் இருக்குல்ல அந்த பகுதி, ஸோ இருபத்தைந்து மில்லிமீட்டர், வடபுதுப்பட்டு திருப்பத்தூர் மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், திருக்கழுக்குன்றம் தாலுக்கா அலுவலகம் செங்கல்பட்டு மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், செம்மேடு விழுப்புரம் மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், கும்மிடிப்பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், காட்பாடி வேலூர் மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், அனந்தபுரம் விழுப்புரம் மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், சென்னிமலை ஈரோடு மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், செங்கம் திருவண்ணாமலை மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், மேலாளத்தூர் வேலூர் மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், முண்டியம்பாக்கம் விழுப்புரம் மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், செம்பரம்பாக்கம் காஞ்சிபுரம் மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், திண்டிவனம் மணலூர்பேட்டை பகுதிகளில், மணலூர்பேட்டை வந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி, திண்டிவனம் வந்து விழுப்புரம் மாவட்ட பகுதி, அங்கே தலா இருபது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இதற்கு கீழே கூட மழை அளவுகள் பட்டியலை என்னால் பதிவு பண்ண முடியும். பட் அப்பயும் நேரம் அதிகமாக தான் செய்யும். அதற்கு நான் வந்து மழை வாய்ப்புகளே பொறுமையாக நிதானமாக என்னால் பதிவு பண்ணிட முடியும். ஸோ மேலோட்டமாக பதிவு பண்ணியிருக்கேன் மழை அளவுகளையும் மழை வாய்ப்புகளையும். அவ்வளோதான் தோழர்களை, அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது. இன்னும் நான் ட்ராவல் பண்ணி நான் ஊரை ரீச் பண்ணுறதுக்கு ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் கூட ஆகும். ஏன்னா சிட்டிக்குள்ளே போகிறோம் இல்லையா, ஸோ டைம் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து பதிவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன் இரவு நேரத்தில். அப்படி இல்லைனாக்கா நாளைக்கு ரொம்ப பிஸியாக இருப்பேன். நாளைக்கு பதிவு பண்ண முடியுமான்னு எனக்கு வந்து தெரியல. சரி, பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறது. நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.